எனது அன்பு நேயர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த இனிய வணக்கம். நம்ம தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த முக்கியமான வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி கலியுக கடவுளான அந்த முருகப்பெருமான மனதார வணங்கிட்டு அப்புறமா வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் அன்பு தெய்வமே கந்தா போற்றி. கண்டிப்பா கண்டிப்பா உங்களுக்கு நல்லதே நடக்கும். இனி நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. பொதுவாகவே நம்மளோட தனுசு ராசிக்காரங்க சுபாவம் எப்படி தெரியுமா? அவங்க ஒருத்தர்கிட்ட பேசும்போதும் சரிங்க, இல்லை ஒரு முக்கியமான செயலை செய்யும் போதும் சரி, இந்த செயலை நம்ம செய்யலாமா, இந்த வார்த்தையை இவங்க கிட்ட போய் சொல்லலாமா, இதனால நம்மளுக்கு எதிர்காலத்தில் ஏதாவது பிரச்சனை வருமா, இல்லை நம்மளை சுற்றி இருக்கிற மற்றவங்களுக்கு இதனால் ஏதாவது சங்கடம் வருமா அப்படின்னு ஒன்றுக்கு இரண்டு முறை ரொம்ப தீர்க்கமாக ஆலோசனை பண்ணி தாங்க இவங்க செயல்படுவாங்க. அவசரப்படவே மாட்டாங்க. குறிப்பாக சொல்லணும்னா குறி விலகாத அம்பு போல தன்னுடைய குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பெற்ற தாயை போல ஒரு பாசமான அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. அடுத்தவங்க ஐயோ இது நம்மளால செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட இவங்க ரொம்ப அழகா திட்டம் தீட்டி விடாமுயற்சி பண்ணி அந்த காரியத்துல மாபெரும் வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவ்வளவு அருமையான அற்புதமான நற்குணங்களை கொண்ட என் அன்பு தனுசு ராசிக்கார நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா ஆரோக்கியமாக இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்கள் வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா இப்போ இருக்கிற நிலமையில ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்கள் மனசில் நீங்கள் நினைக்கிறது அப்படியே எனக்கு புரியுதுங்க. கலங்காதீங்க தனுசு ராசிக்காரர்களே. உங்கள் வாழ்க்கையில் இப்போ இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் ஒரு காணல் நீராக அப்படியே மறைஞ்சு போக போகுது. உங்கள் வாழ்க்கையே இனி ஒரு அருமையான வசந்தமான வாழ்க்கையாக மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம் என்று சொல்லி உதறி தள்ளிட்டு போன உங்க சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடக்கூடிய காலங்களில் உங்களை தேடி உங்க வீட்டு வாசலுக்கே வரப்போறாங்க. அது மட்டும் இல்லை, உங்க குடும்பத்தில் சுப காரியங்கள் ஒன்றுக்கு பின்னாடி ஒன்றா அடுக்கடுக்கா நடக்கப் போகுது. மிக முக்கியமாக உங்களுடைய உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமாக தெம்பா இருக்க போகுதுங்க.
நீண்ட நாளா திருமணமாகாதவர்களுக்கு அந்த திருமண தடை முற்றிலுமா நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு சிறப்பா திருமணம் நடக்கப் போகுதுங்க. அதே போல குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க. அதனால தனுசு ராசிக்காரர்கள் எப்பவுமே மனசை மட்டும் தளர விடவே கூடாது. வாழ்க்கையில என்ன நடந்தாலும் எதை இழந்தாலும் கவலைப்படாம அந்த கிருஷ்ண பரமாத்மாவை நினைத்து மனதை எப்பவும் அமைதியா வச்சுக்கணும்.
பிரச்சனைகள் இல்லாத மனிதர்களே இந்த உலகத்தில் இல்லவே இல்லைங்க. எல்லோருக்கும் ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். சிலருக்கு அரசாங்கத்துக்கோ இல்லை தனியாருக்கோ கப்பம் கட்ட வேண்டிய இக்கட்டான சூழ்நிலை வரலாம். அதை நினைத்து வருத்தப்படாமல் நீங்கள் தைரியமாக இருக்கணும். ஒவ்வொரு வாரமும் பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்கள் சில சமயம் ரொம்ப உற்சாகமாகவும் சில சமயம் ரொம்ப சோர்வாகவும் இருப்பாங்க. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரே மாதிரியான மனநிலையில் இருக்க நீங்கள் முயற்சி செய்ய வேண்டுங்க. மற்றவர்கள் உங்களை பற்றி என்ன சொன்னாலும் தெளிவான மனசோட தெளிவான சிந்தனையோட நீங்கள் செயல்படுறது தாங்க உங்களுடைய மனசுக்கும் நல்லது, உங்களுடைய உடம்புக்கும் நல்லது. தனுசு ராசிக்காரங்க எப்போதுமே தங்கள் மனதில் ஒரு விதமான தைரியத்தை ஆழமாக பதிவு செய்து கொள்ளணுங்க. உங்கள் வீட்டில் ஒருவேளை கெட்ட சக்தி இருந்தால் கூட உங்கள் தைரியத்தை பார்த்து அது தானாகவே வெளியில் போயிடும். எதற்கும் பயந்து போய் வீட்டுக்குள்ளேயே முடங்கிவிடக்கூடாதுங்க நீங்கள். இப்போ சில எளிய பரிகாரங்களை பார்க்கலாம். வியாழக்கிழமைகளில் உங்கள் வீட்டு வாசல்ல சூரத்தேங்காய் உடைத்து பச்சை கற்பூரம் ஏற்றி உங்கள் வீட்டை சுற்றி உப்பு போட்டு அந்த உப்பை தண்ணீரில் நல்லா கரைச்சி இரவு நேரத்தில் வீட்டை சுற்றி ஊற்றி மறுநாள் காலையில் அந்த தண்ணியை ஓடும் நீரில் விட்டுடுறனுங்க. முடிஞ்ச வரைக்கும் மஞ்சள் நிற ஆடை அணிய பாருங்க. அப்படி இல்லைனா மஞ்சள் நிற கைக்குட்டை இல்லைனா பேனா போன்றவற்றை நீங்கள் பயன்படுத்தணும். வியாழக்கிழமைகளில் மஞ்சள் கலந்த நீரை உங்கள் வீட்டில் தெளிக்கணும்.
குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு 108 முறை பக்தியோடு சொல்லிட்டு வரணுங்க. வியாழக்கிழமைகளில் குரு பகவானை மனதார வணங்கினா தனுசு ராசிக்காரர்களுக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்குங்க. வியாழக்கிழமை தோறும் தவறாமல் தேங்காய் உடைக்கணும். பூஜை அறையில் தீபத்தில் மஞ்சள் மற்றும் குங்குமம் வச்சு தீபம் ஏற்றணுங்க. வீட்டு வாசல்ல மங்களகரமாக மஞ்சள் பொட்டு வைக்கணுங்க.
ஒருவேளை உங்களுக்கு குரு மந்திரம் தெரியலேனா கவலை வேண்டாம். ஓம் பிரகஸ்பதியே நமக, அப்படி இல்லைனா ஓம் குருவே நமக அப்படின்னு எளிமையா சொல்லலாம். இப்படி குருவை வணங்கினா வீட்டில் உள்ள கெட்ட சக்திகள் எல்லாமே விலகி நல்ல சக்திகள் நிச்சயமா பெருகுங்க. உங்களுடைய வாழ்க்கையே ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறி போயிருங்க. சரி, உங்கள் வீட்டில் தீய சக்திகள் இருந்தா நீங்க வீட்டில் என்னென்ன தெய்வ புகைப்படங்களை வைக்கலாம் அப்படிங்கிறத பத்தி இப்ப தெரிஞ்சுக்கலாங்க. முதல்ல காஞ்சி காமாட்சி அம்மன். தீய சக்திகளை அழிக்கக்கூடிய அபாரமான சக்தி இந்த தெய்வத்துக்கு இருக்கு. இவங்க படம் வீட்டில் இருந்தா தைரியம் மற்றும் பாதுகாப்பு தரக்கூடியதா இருக்கும். அடுத்ததா காளி மற்றும் பத்ரகாளி. இவங்க கெட்ட சக்திகள் மற்றும் கண் திருஷ்டியை விலக்க உதவுவாங்க. பயம் மற்றும் தடைகளை நீக்க இது ரொம்பவே உதவும். அப்புறம் மகாவிஷ்ணு. இவர் மன அமைதி மற்றும் பாதுகாப்பு தரக்கூடிய தெய்வம். எதிர்மறை எண்ணங்களை குறைக்கிறதுக்கு இந்த தெய்வம் உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பா இருக்கும். அடுத்தது ஆஞ்சநேயர். தீய ஆவிகள் மற்றும் பயம் விலக நம்மளுக்கு ஆஞ்சநேயர் எப்பவும் துணையா இருப்பாரு. வீட்டை காக்கக்கூடிய ஒரு காவல் தெய்வமா இவர் இருப்பார். பைரவர். இவர் இரவு நேர எதிர்மறை சக்திகளை விளக்கக்கூடியவராக இருக்கார். வீட்டு சுற்றுப்புற பாதுகாப்புக்கு பைரவர் பாதுகாப்பாக இருப்பார். நரசிம்மர். தீய சக்திகளை முற்றிலுமா அழிக்கக்கூடிய சக்தி இவருக்கு இருக்கு. சக்தி வாய்ந்த பாதுகாப்பு தெய்வமா இவர் இருக்கார். கடைசியா சாய்பாபா. இவர் மன அமைதி அளிக்கக்கூடிய தெய்வமா இருக்கார். தீய எண்ணங்கள், கவலைகளை விளக்க இவர் துணையா இருப்பாருங்க. வீட்டில் வடகிழக்கு மூலையில் நீங்கள் இந்த தெய்வ புகைப்படங்களை தாராளமாக வைக்கலாங்க. அப்படி இல்லைனா கிழக்கு அல்லது வடக்கு சுவர் இருக்கிற இடத்துல நீங்கள் தெய்வ புகைப்படங்களை வச்சீங்கன்னா தெய்வ அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்குங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் நீங்கள் இந்த சின்ன விஷயங்களை கடைபிடிக்கணுங்க. செவ்வாய்க்கிழமை தவறாம முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. தினமும் மாலை நேரத்தில் நல்லெண்ணெய், அப்படி இல்லைனா நெய் விளக்கு ஏற்றுங்க. ஓம் சரவணபவ என்கிற மந்திரத்தை தினமும் ஒரு 11 முறை சொல்லிக்கிட்டு வாங்க. வாரம் ஒரு முறை பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போய் அம்மனை மனதார வணங்கிட்டு வாங்க. பிரதோஷ நாட்களில் சிவபெருமானை வணங்கிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அசைவம் சாப்பிட்றத நீங்கள் தவிர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. குங்கும அர்ச்சனை செய்கிறது பெண்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. வீட்டில் கொஞ்சம் வேப்பிலையை வச்சிருங்க. நவகிரகத்தில் செவ்வாய் பகவானுக்கு வழிபாடு செய்யுங்க. வீட்டில் ஒரு கண் திருஷ்டி பொம்மையை தொங்க விட்டுருங்க. செவ்வாய்க்கிழமைகளில் சிவப்பு நிற உடை அணிஞ்சுக்கோங்க.
நெத்தியில் எப்பவும் குங்குமம் மற்றும் சந்தனம் வச்சுக்கோங்க.
வலது கையில் ஒரு செம்பு காப்பு போட்டுக்கோங்க. வாரத்துக்கு ஒரு முறை மறக்காம கடுகு மற்றும் உப்பு வச்சு திருஷ்டி சுற்றி போட்டுக்கோங்க. உங்கள் வீட்டை தினமும் சுத்தமாக வச்சுக்கோங்க. உடைந்த கண்ணாடி மற்றும் பழைய பொருட்களை தயவு செஞ்சு அகற்றிட்டுருங்க. வெளியே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினச்சிட்டு அப்புறமா வெளியில் கிளம்புங்க. சரியான உறங்குற நேரத்தில் உறங்குங்க. காலையில் வெறும் வயிற்றில் வெந்நீர் குடிங்க. வாரத்துக்கு ஒரு நாள் எண்ணெய் தேய்த்து தலைக்கு குளிங்க. கோபத்தை எப்பவும் கட்டுப்பாடோடு வச்சுக்கங்க. தேவையில்லாமல் பெருமை பேசாமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. எல்லோர்கிட்டையும் உங்கள் ரகசியத்தை பகிரக்கூடாதுங்க. மனம் கலங்கும் போது எதுவுமே பேசாமல் மௌனமாக இருந்துக்கோங்க. தினமும் குறைஞ்சது ஒரு 5 நிமிஷம் தியானம் பண்ணுங்க. தீய வார்த்தைகளை பேசுறதை தவிர்த்துருங்க. எதிர்மறை மனிதர்களிடமிருந்து கொஞ்சம் தூரமாகவே இருந்துக்கோங்க. பொறாமை மற்றும் கோபத்தை குறைச்சிக்கோங்க. பிறரை மதித்து பேசுங்க. தினமும் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லும் பழக்கத்தை வச்சுக்கோங்க. உணவு முறையில் செவ்வாய்க்கிழமை சுண்டல் மற்றும் பயிரை தானமாக கொடுங்க. ஏழைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உணவு வழங்குங்க. பொன்னாங்கண்ணி கீரை மற்றும் அகத்தி கீரையை உங்களுடைய உணவுல அடிக்கடி சேர்த்திக்கோங்க. காரம் அதிகமாக சாப்பிடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் காரத்தை தவிர்த்துக்கோங்க. வாரத்துக்கு ஒரு நாள் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருங்க.
வெல்லம் கலந்த நீரை தினமும் குடிங்க.
சிவப்பு பூ தானமாக கொடுங்க. வீட்டில் தினமும் விளக்கு முன் நீர் வச்சிருங்க. பூஜையில் இருக்கிற எலுமிச்சை மற்றும் மிளகாய் வாரம் ஒரு முறை மாற்றுங்க. இரவு தூங்கிறதுக்கு முன்னாடி உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை பண்ணிட்டு தூங்குங்க. செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறப்பு பரிகாரம் என்னன்னு பார்க்கலாம். ஒரு எலுமிச்சை, 2 கிராம்பு, ஒரு பச்சை மிளகாய் இதையெல்லாம் வாசல்ல வச்சு விளக்கு ஏற்றி முருகனை மனதில் நினைத்து வேண்டிக்கோங்க. இதை செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாமே விலகி போயிடும். உங்களுடைய குடும்பத்தில் இனி நல்லது தாங்க நடக்கும். நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க யாரையும் சார்ந்து இல்லாம சொந்த காலில் நிற்கும் தன்மான சிங்கங்களா இருக்காங்க. இவங்க சிந்தனை வளம் மற்றும் உடல் வலிமை மிக்கவங்க. எதிரிகளை வீழ்த்தும் தகுதி இவங்க கிட்ட இயற்கையாவே இருக்கு. கடுகை போல சிறுத்தாலும் காரம் குறையாது போல வாழ்நாள் முழுவதும் இந்த இயல்புகள் இவங்க கிட்ட இருக்கும். பிறவி குணம் போல இது சாகும் வரை மாறவே மாறாது.
தனுசு ராசிக்காரங்க எப்போதுமே தனது சொந்த உழைப்பால் வாழ வேண்டும் என்று நினைக்கிறாங்க. பிறர் தயவை இவங்க ஒருபோதும் விரும்ப மாட்டாங்க. கடந்த 5 வருடங்களாக தனுசு ராசிக்காரங்க பல கஷ்டங்களை ரொம்பவே அனுபவித்து வந்திருக்காங்க. எங்கு தவறு செய்தோம், ஏன் இப்படி இருக்கிறோம் என்ற கேள்விகளுடன் சரியான திட்டமிடுதலுடன் செயல்பட்டும்
பல தடைகள் ஏற்பட்டு வந்துச்சு. எதிரையும் ஒரு தெளிவில்லாமல் இருந்த நிலை மாறி இப்போது குருவின் அதிசார பெயர்ச்சியால் அடுத்த 48 நாட்கள் சிறப்பான அதிர்ஷ்டம் உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்கு. பொதுவா குரு பகவான் ஒரு ராசியில் ஒரு வருடம் தங்குவார். அவர் தரக்கூடிய பலன்களும் மெதுவாகத்தான் வந்து சேரும். ஆனால் அது நிலையான பலன்களை கொடுப்பார். அதிசார குரு பெயர்ச்சியால் குரு பகவான் ஒரு வருடம் தரக்கூடிய பலன்களை குறிப்பிட்ட காலத்திலேயே 10 மடங்கு வேகமாகவும் உயர்வாகவும் தரக்கூடிய அமைப்பு உண்டாகிறது. கடகத்திற்கு வந்த குரு பகவான் உச்சமடைந்து தனுசு ராசியை பார்க்கிறார். இதனால யோகங்கள் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. குரு தன்னுடைய 5ஆம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்கிறதுனால உங்க வாழ்க்கையில் நல்லதெல்லாம் நடக்கும், ஆசைகள் நிறைவேறும், வெளிநாடு செல்லும் யோகம் கூட உண்டாகும். பணம் பல வழிகளில் வந்து சேர வாய்ப்பு இருக்கு. சிறு முயற்சி கூட பெரிய பலன்களை கொடுக்கும். உங்க பேச்சின் மூலம் பல காரியங்களை சாதிப்பீங்க. குருவின் பார்வையால் பணவரவு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். வீடு கட்ட உதவிகள் கிடைக்கும். மனதிற்கு நிம்மதி பிறக்கும். உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே இனி நிறைவேறும். உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. கவலைப்படாதீங்க, நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.